Hi friends, Pandian Stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். எப்படியாவது உண்மையை சொல்லலாம்னு பார்க்கையில கோமதி வந்து தடுத்து போடுது. அப்படியே ராத்தில் உட்காந்து அழுகுறாங்க நம்ம அரசி. என்ன பண்ணுறது, எப்படியாவது சொல்லணுமேங்கல. இங்கே பாரு, நீ சொன்னீன்னா ஊரு பூரா போஸ்டர் ஒட்டிடுவேன்னு மறுபடியும் மறுபடியும் பிளாக்மெயில் பண்ணுறேன். பத்தாவதுக்கு இந்த சுகன்யா கேடு கட்டவ அவளையும் வீட்டில் வச்சுட்டு ரொம்பவே வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கா. இங்கே பாரு, குமார் சொன்னதை செஞ்சிருவேன், அப்போ உங்கள் குடும்பத்தோடு அசிங்கப்பட்டு போய் சேர்ந்துருவாங்க, நீ ஏதாவது முடிவெடு அப்படின்னு ஏற்றி விட்டுட்டே இருக்கு. கல்யாண வேலையில் நடந்துகிட்டே இருக்கு. இவன் என்ன பண்ணுறான், இங்கே பார் தனியாக கூட்டிகிட்டு வர்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்திக்கிட்ட சொன்னோன்னே சித்தியும் கூட்டிகிட்டு வர்றாங்க. என்னடா ஏன்டா அப்படி பண்ணுற அப்படிங்கிற, இங்கே பாரு அரசி, நீ இப்போவே நம்ம வா எங்கேயாவது ஓடி போயிடுவோம், இல்லைன்னா நான் இப்போவே எல்லாத்தையும் நெட்டில் விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. என்னடா நெட்டில் விட போகிற, அதில் என்னடா இருக்குது, வெறும் ஒரே ஒரு ஃபோட்டோ தானே, அதை விட நான் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன் பார்க்குறியான்னா அசிங்க அசிங்கமாக இருக்குது, வீடியோ காமிக்கிறான், ஐயோ அப்படின்னு கத்துறாங்க. இனிமேல் நான் சும்மா இருக்க மாட்டேன்டா, உன்னை நான் எல்லார் முன்னாடியும் போட்டு காமிப்பேன் பாரு, எல்லார் முன்னாடியும் நான் போட்டு கொடுக்குறேன் பாரு, கத்துறேன் பாரு அப்படிங்கிற வாயை பொத்திடுறேன் குமார அரசி வாயை. கத்தன கையோட அண்ணையா ஆ ஊன்னு கத்துறாங்க. இவளை தூக்கிட்டு எங்கிட்ட போயிரு குமார் போயிரு அப்படின்னு சுகன்யா கத்த பார்த்தா டே சூப்பர்டா அப்படின்னு கதிர் ராஜி எல்லாம் மீனா அப்படியே செந்தில் 4 பேர் நிற்கிறாங்க. பார்த்தோன்னு தூக்கி வாரி போடுது. அப்படியே வாயை பொத்துனதை கழட்டிடுறான், கையை எடுத்துறான். எடுத்த கையோட ஓடி வந்து அண்ணான்னு கட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்ச கடை என்னடா நீ நினைக்கிற, அப்படியே என் தங்கச்சி இழிச்சா நினைச்சியா, ஏதோ ஒரு வாட்டி ஏமாந்துட்டா மறுபடியும் ஏமாற மாட்டாங்க இல்லை இப்படியே பார்க்குறாங்க சுகன்யா, அடி பாவி சொல்லிட்டு தான் வந்தியாடி அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் சொல்கிறாங்க, எல்லாம் உண்மையை என் தங்கச்சி சொல்லிருச்சுடா, சொன்னதுக்கப்புறம் நீ உன் போக்கிலே போய் என்ன நடக்கட்டும் அப்படின்னு என் மாப்பிள்ளை தான்டா சொன்னான், மாப்பிள்ளை சொன்னதுக்கப்புறம் அப்பிலேது, அதனால நான் உன் போக்கில் விட்டு பார்த்தோம், இந்த பார் வீடியோ எடுத்துட்டோம், இதை பொய்யான வீடியோ, நீ உன் வாயில வாக்குமூலம் கொடுத்துருக்குற, என் அரசியே இல்லைன்னு நல்லா தெளிவாக வந்துருச்சு, இனிமேல் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போவே போலீஸுக்கு கால் பண்ணுறேன் பாருன்னு சொல்லி இப்போ என் வீடு தேடி வந்திருக்கேன்னு சொல்லி கட்டி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னோன்னே பழனி என்ன பண்ணுறாங்க, அட்டி நச்சு எடுத்து வீட்டை விட்டு போடி அப்படின்னு விரட்டி விட்டுறாங்க. பார்த்தா அதிர்ச்சியாகி போய் நிற்கிது குடும்பமே. காலையில் பார்த்தீங்கன்னா குமார் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. கையில் அவனுக்கு விலங்கு, இங்கே வந்து அரசிக்கு கழுத்தில் தாலி. நல்லபடியாக முடியுது. நல்லவங்களுக்கு நல்லதே நடக்குது, இங்கே கெட்டவங்களுக்கு கெட்டதே நடக்குது. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணா எனக்கு எல்லோரும் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.